Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஸ்பைசியான டேஸ்டியான Prawn thokku எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற குறைஞ்ச இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நல்ல டேஸ்டியான Prawn thokku தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த Prawn thokku நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். சாதத்து கூட, ரசத்து கூடலாம் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னுமே ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த Prawn thokku செய்கிறதுக்காக அரை கிலோ அளவுக்கு ப்ரான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த ப்ரானை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரானை வந்து வாஷ் பண்ணுறது மட்டும்தான் நமக்கு வந்து கொஞ்சம் சிரமமான வேலையாக இருக்கும். சரி, வாஷ் பண்ணி முடிச்சிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது குக் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், இந்த ப்ரானில் வந்து பின்னாடி சைடு நம்ம வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு கீரல் போட்டு எடுத்தோம்னா பிளாக் கலரில் வந்து ஒரு நூல் மாதிரி வர ஆரம்பிக்கும், ஒரு நார் மாதிரி வர ஆரம்பிக்கும். அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அதோடு சேர்த்து நம்ம வந்து சமைக்கக்கூடாது. இது வந்து இந்த ப்ரான் கடையிலேருந்து வாங்கும்போதே அதில் அந்த செதில் மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு ப்ரான் மட்டும் கொடுத்தாங்க. இருந்தாலும் நம்ம அந்த ப்ரானில் இருக்க அந்த பின்னாடி அதுக்கப்புறம் உள்பக்கம் வந்து நம்ம கத்தியை வச்சு சின்னதாக ஒரு கீரல் மாதிரி போட்டோம்னா பின்னாடி சைடும் சரி உள்பக்கமும் சரி சின்னதாக நார் மாதிரி இந்த மாதிரி பிளாக் கலரில் வர ஆரம்பிக்கும். அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தான் சமைக்கணும். இப்போ அதே மாதிரி உள்பக்கம் இந்த மாதிரி கத்தியை வச்சு லேசாக நம்ம கீரல் போட்டுக்கணும். ரொம்ப ஆழமாக கீரல் போட தேவையில்ல. சும்மா லேசாக நம்ம கீரல் போட்டாலே அழகாக அது அந்த நார் மாதிரி நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது அப்படியே நம்ம கையாலே வந்துட்டு எடுத்தோம்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், பிளாக் கலரில் இருக்கா? சிலதில் வந்து மஞ்சள் கலரில் இல்லாட்டி லைட்டாக பச்சை கலரில் கூட இருக்கும். அதை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். இப்போ ப்ரான் வந்து வெளி பக்கமும் உள் பக்கமும் க்ளீன் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம தண்ணியில் ஃபஸ்ட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி போட்டு வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு 2 டைம் 3 டைம் நல்லா அலசி எடுத்துட்டோம்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து போயிடும் அதில் இருந்துட்டு. இப்போ Prawn thokku செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 4 பிரியாணி இலை, கூடவே அன்னாசி மூக்கு, அது கூட ஒரு 5-6 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன், 2 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்து நல்லா பொரியட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 4 பிரியாணி இலை, கூடவே அன்னாசி மூக்கு ஒரு 2, ஒரு 4 கிராம்பு. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அடுத்ததை நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அரை கிலோ அளவுக்கு Prawn thokku செய்கிறதுக்காக நமக்கு வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்ட பிறகு தக்காளியை வந்து பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ அது கூடவே ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகா கீரல் போட்டு அதையும் வந்து சேர்த்துக்கிட்டாச்சு. நம்ம இந்த Prawn thokku செய்கிறதுக்கு மிளகாத்தூள் வந்து யூஸ் பண்ணுவோம். இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி பச்சை மிளகா வந்து கொஞ்சம் அது வந்து நல்லா கீரல் போட்டு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட ஃப்ளேவருமே எக்ஸ்ட்ராவான ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த Prawn thokku செய்கிறதுக்கு.
இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் தக்காளி சீக்கிரத்துலேயே நல்லா நமக்கு மசிச்சு விட்ட மாதிரி வதங்கி வந்துடும். வெங்காயம் தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கிட்ட பிறகு இதில் நம்ம ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வெங்காயம் வதங்கிட்ட பிறகு இந்த இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு தக்காளி கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிட்ட பிறகு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து செஞ்சோம்னா இது பிரியாணியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி இந்த மாதிரி Prawn thokku எந்த தொக்காக இருந்தாலும் அது இன்னுமே ரொம்பவே சுவையாக இருக்கும், நல்ல ஃப்ளேவரபுளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தாச்சு. இது நல்லா இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் நல்லா வதங்கி நமக்கு நல்லா ஒரு தொக்கு மாதிரி ஃபார்ம் ஆகணும். அது வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ப்ரான் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஸோ அதனால் வந்து கிரேவியை நம்ம நல்லா வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ப்ரான் சேர்த்து நமக்கு ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷத்தில் ப்ரான் வந்து சட்டுன்னு வெந்து வந்துடும். அதனால் கிரேவியை வந்து நம்ம பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா தொக்கு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற இறாலை நம்ம இது கூட சேர்த்துடலாம். இறாலை வந்து நம்ம அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு டேரெக்டாக இந்த மாதிரி தொக்கு செய்கிறதுக்கு பதிலாக கொஞ்ச நேரம் அந்த இறாலில் வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம செஞ்சோம்னா பிரியாணியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி இறால் தொக்காக இருந்தாலும் இன்னுமே கூடுதல் சுவையாக இருக்கும். ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சுன்றதால நான் வந்து டேரெக்டாகவே அப்படியே இந்த தொக்குலே வந்து சேர்த்துக்கிட்டேன். இறால் வந்து நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி இறாலில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் இல்லாட்டி வந்து ஒரு டீஸ்பூன் நம்ம எடுத்துக்கிற அளவு பொறுத்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிட்டு அது கூடயே மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக ஃபியூ ட்ராப்ஸு லெமன் ட்ராப்ஸ் அதை வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா அந்த மசாலாவிலே ஊற விட்டுடணும். ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து இந்த Prawn thokku இல்லாட்டி ப்ரான் பிரியாணி செய்யும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ப்ரானை வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி கொஞ்ச நேரம் அந்த மசாலாவில் ஊற வச்சு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம ப்ரானை வந்து இந்த தொக்கில் சேர்த்துட்டோம். இறாலை வந்து சேர்த்துட்ட பிறகு நம்ம தண்ணியெலாம் சேர்க்கவே இல்லை. ஜஸ்ட் நம்ம வந்து அந்த தொக்கோடு சேர்த்து கலரி விட்டுட்டே இருந்தோம். அந்த இறாலில் இருக்க தண்ணியே விட்டு எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு பாருங்கள். அதனால் நம்ம எப்போவுமே இறால் தொக்கு செய்கிறதா இருந்தாலும் சரி, பிரியாணி செய்கிறதா இருந்தாலும் சரி, எடுத்த உடனே நம்ம வந்து தண்ணி வந்து இதில் சேர்க்கக்கூடாது. இந்த இறாலை வந்து சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுலேருந்து எவ்வளோ தண்ணி விடுதுன்றதை பார்த்துட்டு தேவையான அளவுக்கு அதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் வேணால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இறால் வந்து ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. நான் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கல. அந்த இறாலில் இருக்க தண்ணியிலே வந்து சேர்த்து நல்லா மூடி போட்டு குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ட்ரையான இறால் தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இந்த மாதிரி ட்ரையாகவும் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தொக்கா கொஞ்சம் வந்து கிரேவி கன்சிஸ்டன்சிலையும் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம ட்ரையான இறால் தொக்கு செய்யும்போது அதை வந்து நம்ம பிரியாணி கூட இல்லாட்டி வந்து சாம்பார் சாதத்து கூட சப்பாத்தி கூட அந்த மாதிரிலாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரசம் சாதத்துக்கு கூட ரொம்பவே சுவையாக இருக்கும். அதே சமயம் இந்த மாதிரி கொஞ்சம் வந்து கிரேவியாக செமி சாலிடாக நம்ம வந்துட்டு செய்யும்பொழுது ப்ளைன் ரைஸ் கூட அப்படிலாம் நம்ம சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவுமே சப்பாத்திக்கு எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ரெண்டு இறால் தொக்குமே சேம் ப்ரொசீஜர் தான். ஆனால் வந்து ஒரு இறால் தொக்கு வந்து நம்ம நல்லா ட்ரையாக பண்ணியிருக்கோம், ஒன்று வந்து கொஞ்சம் செமி சாலிடாக பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து என்ன டிஷ்ஷு செய்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல இந்த இறால் தொக்கு வந்து ட்ரையாவோ இல்லாட்டி செமி சாலிடாக வந்து செஞ்சுக்கலாம். சம்டைம்ஸ் நம்ம கீ ரைஸ்லாம் செய்வோம், அதுக்கெலாம் நம்ம கொஞ்சம் ட்ரையாக செஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா அது கூட சேர்த்து வச்சு சாப்பிட்றதுக்கு இன்னுமே சுவையாக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி, தோசை இதெல்லாம் செய்யும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவியாக இருந்துச்சுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாதத்துக்கு ரொம்பவே அல்டிமேட்டாக சூட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இறால் தொக்கு செய்யும்போது அந்த பச்சை மிளகா ஆட் பண்ணுறதை மறந்துடாதீங்க. பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் வந்து நல்லாவே இதில் வந்து இறங்கி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து இந்த டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த ரெண்டு இறால் தொக்கு செய்கிறதுக்குமே இதில் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்க்கவே கிடையாது. அந்த இறாலில் இருக்க தண்ணியிலேயே அதை வந்து நம்ம குக் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இறால் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே வந்து நம்ம குக் பண்ணிட்டோம்னா அது நல்லா ரப்பர் மாதிரி ஹார்ட் ஆகிடும். அதனால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 7 to 10 மினிட்ஸில் வந்து இந்த இறாலை வந்து குக் பண்ணி எடுத்துடணும். ஸோ அதனால் மசாலா வந்து நம்ம நல்லா அந்த எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இறாலை சேர்த்துட்டு உடனேவே ஒரு 7 மினிட்ஸில் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்து அதை வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட காரசாரமான இறால் தொக்கு சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி இறால் தொக்கு வந்து இன்னுமே டேஸ்டியாக வர்றதுக்காக நம்ம இறாலை சமைக்கிறதுக்கு முன்னாடி மசாலாவில் வீடியோவில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மசாலாவில் ஊற வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்து இல்லாட்டி 10 நிமிஷம் வச்சுருந்து செய்யும்போது இந்த இறால் தொக்கு இல்லாட்டி பிரியாணி இன்னுமே வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த இறால் தொக்கை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்னும் நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.